இரண்டு மௌனமாக தன்னுடைய வயலில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இரண்டு சாமானியன் அவர்களிடம் வந்து இது எப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று அவர்களிடம் தர்க்கம் செய்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது ஒரு உழவன் சொன்னார், இவர்கள் பேசுவதோடு சரி, எதிலும் செயலில் இறங்க இறங்க மாட்டார்கள், அதனால நாம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பார்த்து அவர்களுக்கு வேண்டியதை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். அதே போன்றுதான் சாஸ்திரங்களும், அதே போலத்தான் வேதாந்த சாஸ்திரம் படித்தவர்களும் தர்க்கம் செய்வார்களோ தர்க்கம் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஒரு நாளும் அனுபவம் வாயிலாக இறங்கி பகவானை அடைய மாட்டார்கள்.